Hey guys, welcome back Kadal Ganesh. இந்த மாதிரி comedy வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. உங்களெல்லாம் ஃப்ரெண்டா மதிச்சு ஒரு கடைக்கு கூப்பிட்டாரு பாத்தீங்களா? முதல்ல வந்து புளி கத்துற சத்தம், புளி வர போகுதுன்னு பார்த்தா இந்த பல்லி வருது.
யார் பெற்ற மகனோ நீ?
சும்மா பூவே மிதிக்காம அஞ்சு காலில் தாண்ட போறேன் அக்கா தாண்ட. முன்ன மாதிரிலாம் எஞ்சி ஆர்டர்லாம் உடம்புல சத்தலடா தம்பி. நான் உட்காந்து நறாத எடிட்டிங்ல மாத்திருங்க. அம்மா ஆன்லைன்ல மினி குக்கர் ஆர்டர் பண்ணிருப்பாங்க போல, அது இவ்வளவு மினியா வரும்னு யோசிக்கல. அருமையான வாத்தியார் சார். யார் யாரெல்லாம் மண்டையில என்ன தடவுலையோ பேராசூட்டை கையோட கொண்டு போயிடுறார். போடுங்க ஃபாதர் போடுங்க. போடுறது இல்லப்பா தம்பி. ஐயோ முன்ன பின்ன பார்த்தது இல்லைங்களா, நீங்க தான் போடணும்.
தனநதுதனா தனதிரனா.
நீங்க அடுத்த வாழ்க்கையில அதுதான் நடக்க போகுதுன்னு நினைச்சீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. மணப்பெண்ணும் மாப்பிள்ளையும் ஆடவே கூடாது மேடையில. ஓகே, அடிப்பொலி பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்க எச்சுடி வந்து இதெல்லாம் ஆடக்கூடாதுமான்னு சொல்லுவார்னு பார்த்தா அவங்க எல்லாரையும் ராஜனோட வாழ்க்கையில இணைக்கிறதுக்கு இருக்கட்டும், எல்லாம் கட்டிங் பிளேயர் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு நிக்கிறாங்களே.
இவங்க எல்லாரையும் அன்பு வாழ்க்கையோட இணைக்கிறது ராஜன் தான்.
அந்த மணப்பெண்கிட்ட மாப்பிள்ளை கொஞ்சம் அடக்கி வாசிப்பது நல்லது. நம்ம ஆபீஸே அந்த டீமு தான் தாங்குது. அந்த டீமை கொஞ்சம் காமிங்க. கேனை கொண்டு போனாலே முறைக்கிறாங்க சார். நீங்க குடத்தை தூக்கின்னு போயிட்டு பெட்ரோல் கேட்டீங்கன்னா லவ் பண்ணாலும் எங்க வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எங்க அம்மாலாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு சொல்றானே ஆண்டி அவன்.
எங்க அம்மாலாம் பிரச்சனையே கிடையாது, நான் சொல்றதுதான் அப்படின்றான்.
அப்படிலாம் இல்லப்பா, நான் தான்ப்பா ஃபர்ஸ்ட் பிரச்சனை.
அது.
அப்பாடா, ஒரு வழியா இந்த மொழியும் அந்த மொழியிலையும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? இதுக்கப்புறம் வீடியோ வராதுல்ல.
என விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ எவ?
ஆன்லைன்ல பார்த்த மாதிரி நீங்க நேரில் இல்லையான்னு பையன் செக் பண்ண, பொண்ணு எடுத்து வச்சு செக் பண்ண. ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ்னா அப்படிதாம்மா இருக்கும். எப்படிங்க மேடம் கூடாரத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி லிப்ஸ்டிக்கை வாரி பூசிடுவீங்களா? வண்டியில புழுதி பறக்க வர மாதிரி ஒரு சீன் எடுக்கணும். எவ்வளோ பட்ஜெட்டே? ஃபைவ் லேக்ஸ் சார். ஐம்பது ரூபாயில முடிச்சு கொடுக்குறேன் வாங்க. சிக்கனை தொட மாட்டாங்களாம், சிக்கனை மோந்து பார்க்க மாட்டாங்களாம், அது பக்கத்துல நிற்க மாட்டாங்களா, வெட்டுறது பாவமா, ஆனால் சாப்பிட்றதுக்கு மட்டும் மொத ஆளாக வராங்க. எப்படி இவருக்கு மட்டும் வஞ்சரம் ஃப்ரை கொடுத்தாங்கன்னு தெரியலையே. அவரோட காம்பவுண்டு செவரை தட்டி காமிச்சுக்கிட்டு இருந்தா ஒரு உலோகமணி குறுக்குல வருது.
கிச்சன்ல இருந்த ஒய்ஃபை மகாராணியா மாத்தணும்னு நினைக்க கேஸ் கம்பி எடுத்து தலையில வச்சுட்டாரு. பொண்ணுங்க போனா ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க, ஏன் இறங்கி பார்ப்பாங்களா? ஆபீசர், ஆனாலும் நீங்க இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடாது. பாவம் அந்த மேடம் என்ன பண்ணுவாங்க?
लाइसेंस किधर है?
கட்லெட் மூலியமா காதலை காமிக்கலாம்னு சொல்லி போட்டு கொண்டு போயிட்டு காமிக்க. ஏங்க பந்தியில இலை போறதுக்கு ஆளை வர சொன்னா கராத்தே மாஸ்டர் வர சொல்லியிருக்கிறீங்க. இங்க பாரு, போலீஸ் இருக்கிறத பார்த்துட்டுனா உடனே ஹெல்மெட்டை போட்டுறணும். ஓகே. எங்க அண்ணன் எங்க அண்ணன் போட்டோல இருக்கிறவரை பார்த்து பாடிக்கிட்டு இருக்கா. போட்டோல இருக்கிறவர் எப்படி வருவாரு? புதுசா ஒரு கடை ஒன்று ஓபன் பண்ணிக்கிறோம் சார், இந்தாங்க அதோட போஸ்டர் தான் வச்சுங்க. ஐயோ அட்ரஸ் கேட்க மறந்துட்டேனே. ஆரம்பத்துல ஏதோ அரைக்குறையா ஆடுற மாதிரி தாங்க இருக்குது, போக போக தான் என்னாச்சுன்னு தெரியல. மாப்பிள்ளை மணமகளுக்கு கையை கொடுத்து தூக்கி விட, மணமகள் மாப்பிள்ளைய தூக்கி கீழே போட.
ஐயா,
இங்க மட்டன் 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 அவ்வளவு உழைச்சிக்கிட்டு இருந்தாரு. ஆனா வாலியோட ஆள் காண போயிட்டாரு.
Mutton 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 mutton.
Baahubali recreate பண்ற மாதிரி ஒரு சீன் எடுக்க சொன்னா தொடப்பக்கட்டை கையில தூக்கின்னு வரீங்க. இந்த பாட்டை போட்டா ஆட மாட்டாங்கன்னு நினைச்சு அவங்க எந்த பாட்டை போட்டாலும் ஆடுறாங்க. ஒரு மனுஷனுக்கு இந்த மாதிரி தொல்லை வாழ்க்கையில வரவே கூடாதுங்க. பசிக்குது புபா வேணும்னு கேட்டா உக்காந்து ரீல்ஸ் பண்றியமான்னு பாக்குறான் அவன். நீங்க அவசரப்பட்டுட்டோமே நினைச்சது தப்பு இல்லை, அதை சொன்னதுதான் தப்பு. இப்பதான் நீங்க அவசரப்பட்டுட்டீங்க.
அவசரப்பட்டுட்டனும்.
மாப்பிள்ளை கிட்ட பார்ட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு போயிட்டு தென்னை மரத்து மேல ஏறி உட்காந்து ஆடுறாரு. அம்மா போற இழுத்து போத்துட்டு தூங்கிட்டு இருக்க பையன் வந்து, ஏம்மா நான் வெளியே ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த போறேன், அப்பா கேட்டாரா டைப் ரைட்டிங் கிளாஸ் போறேன்னு சொல்லிடு. ஓகே. ஏன் போட்டோகிராஃபர் சார் நீங்க எனக்கு சாதகமா போட்டோ எடுக்க தானே வந்தீங்க? அது நேற்று நைட்டு போட்ட சண்டையில கன்வின்ஸ் ஆகலைங்க, அதான் பாய் வச்சு தலைகாணிலாம் உருவின்னு போகுது. ஏம்மா ரயில்வே ஸ்டேஷன் ஓரமா ரீல்ஸ் பண்றவங்களே இப்படி ட்ராக்கு வர்றது?
ஏ பந்தை பிடிச்ச கேட்ச் ரூல்ஸ்ல இருக்குதாண்டா, அதுக்கு மொட்டை மாடியில இருக்கிறவங்களாம் பிடிச்சா கேட்சுன்னா? பெண்கள் வந்தோடனே அவரோட ருத்ர தாண்டவத்தை போட்டாரு பாருங்க. இந்த மாதிரி மேஜிக்கை பார்த்ததே இல்லை சார். நீங்க அந்த பெரியவர் எங்கேயாச்சும் பாத்தீங்களா? என்ன மாதிரி டான்ஸ்ன்றீங்க? கையை பிடிச்சி நண்டு மாதிரி வச்சு நீ இறக்கி குத்துறாரு. நம்மள எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லைங்க. வெள்ளை சட்டை அழுக்காக கூடாதுன்னு காக்கா மாதிரி சாப்பிட்றாரு. ஐயா இப்படி பட்டாசு வெடிக்கலாம்னு தெரிஞ்சிருந்தா நான் தீபாவளிக்கு செலவு பண்ணிருக்க மாட்டேங்க. ஆமா, நீங்க சின்ன வயசுல எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க சொல்லுங்கன்ட்டு சின்ன பொண்ணு வந்து கேட்க போனு சார்ஜ் இருந்தா மனைவி உள்ள வந்தோடனே சர்ப்ரைஸ், கண்ணை கட்டி கூட்டு போயிட்டு கிச்சன்ல பாத்திரம் கழுவுன்னு விட்டாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையாது. அதுக்கப்புறம் தங்க நகை கிஃப்ட் கொடுத்தாரு. வளையல் மட்டும் அரிய டெக்னிக், தேவையான பொருட்கள் வளையம் பிளாஸ்டிக் பைப்பு. நீ தூங்கும் போது உன் கனவுல பேசுற குரலை நான் கேட்கணும்ட்டு காதலன்னு கேட்க கேட்டீங்கல்ல கேளுங்க. மொட்டை மாடியில போட்டு இந்த துணியை காணாமான்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க துணியை மட்டும் இல்ல துணி கம்பியும் சேர்த்து காணாம். மாப்பிள்ளை கிட்ட கூட கேட்காம அப்படி கேமராமேன் கிட்ட மணப்பெண் என்ன கேட்டிருப்பாங்க?
அண்ணா ஒல்லியா மட்டும் காமிங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
நீங்க ஒரு தாயம்மா, என்ன நீங்க ஃபில்டர் போட்டு புள்ள கூட ரீல்ஸ் பண்ணுகிறீங்க? நான் எப்படி இருக்கிறேன்னு வந்து காமிக்க ஒரே ஒரு நிமிஷம் இருக்குது, நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. எல்லாரை விட கொஞ்சம் கூட அழகா இருக்கும்னு கேட்டுட்டேன், அதுக்குன்னு இப்படியா?
மைய பூசண கண்ணு வெக்கம் பேசுது நின்னு பை.
முன்னாடி பார்க்கும்போது நல்லா ஃபேஷனபிளான ஆளாக தான் இருக்கிறாங்க, ஆனா பின்னாடி தான் அம்மா எடுத்து கொடுத்த பேண்ட்டுன்னு நினைக்கிறேன். அங்க பூவை போட சொன்னா தலைவர் சைட்ல இங்க பூவை போட, நாளைக்கு உங்களுக்கு பூ தான். பின்னாடி சிசிடிவி கேமரால பாத்துட்டாங்க. போன்ல கேஸை கொத்தி போன்ல கடாயை வச்சு போன்ல மேகியை போட பக்கத்துல ஒருத்தர் வந்து என்னடா இதுன்னு கேட்பான்னு பார்த்தா போன்ல மசாலா போட்டு போறாரு. மனைவி போன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வெடுக்குன்னு பிடிங்கிட்டாருங்க. பாக்குறதுக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஹவுஸ் ஓனர் வராரு, அத்தனை பேர் கப்பு சிப்புன்னு இருக்கணும் வந்து மிரட்ட ஏதோ டெரரான சம்பவம் நினைச்சேன். நான் மூணு வாக்கு தான் சார் கேள்விப்பட்டிருக்கேன், மூணு ரன்னிங் ரேஸ் போயின்னு அவரு.
பக்கத்துல காதலர்கள் போன்ல பேச, நேத்து நைட்டு மாடிக்கு வந்தியாடி. ஆமாண்டா, அதான் ரெண்டு நிலா தெரிஞ்சிருக்குது.
நைட்டு ரெண்டு நிலவு தெரிஞ்சா?
தண்ணிக்குள்ள போட்டோ எடுத்தா இப்படி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, உங்க கடமை உணர்ச்சிக்கும் ஒரு அளவு இல்லையா சார்?
புயலானது தற்பொழுது பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நக
நான் கூட நியூயார்க்ல இருக்கிற சிலையை தத்ரூபமா யாரோ செஞ்சு வச்சிருக்காங்கன்னு நினைச்சேண்ணா.
போதும் நீ பார்த்தது, நைக்க போட்டு போ தொலைஞ்சு.
காதலர்கள் சும்மா சும்மா வீடியோ எடுத்துன்னு இருந்தா அப்புறம் குறுக்குல தாங்க வருவாரு. ஆம்லேட்டை திருப்பும் அரிய வகை கருவிங்க. கை ரேகாச்சு ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு வித்தியாசமா தான் இருக்கும். ஆனா இவருக்கு ரொம்பவே வித்தியாசமா இருக்குது. எல்லா அறிவாலையும் ஒரே இடத்துல ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. தண்ணி கூட சோப்பு அனுப்புற பாய் ஃப்ரெண்டை போட்டோ எடுக்கிறதுல அவங்க அவ்வளவு தீவிரம் காட்டுறாங்கங்க. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.